அன்பான மாணவர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். அன்பான மாணவர்களே, இயல் 3இல் கவிதை பேழையில் உள்ள கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி இயற்றிய புறநானூற்று பகுதியில் உள்ள ஒரு பாடலை நாம் பார்க்க இருக்கின்றோம். மாணவர்களே, ஏற்கனவே நாம் அகநூல்னா என்ன, புறநூல்னா என்ன, அகமும் புறமும் கலந்த நூல்னா என்னன்னு பார்த்துருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா புறநானூறு 8 தொகை நூல்களில் புறம் சார்ந்த நூல் என்பதை ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். இந்த புறநானூறு புறம் கூட்டல் 4 கூட்டல் 100 என்று புறநானூறு புறம் தொடர்பான 400 பாடல்களை கொண்ட நூலாதேன் இது புறநானூறு என்று அழைக்கப்படுகின்றது. இந்நூலை புறம் எனவும் புறப்பாட்டும் என்றும் வழங்குவார்னு பார்த்துருக்கோம். புறநானூறு 8 தொகை நூல்களில் ஒன்று. புறத்தினை சார்ந்த 400 பாடல்களை கொண்டது. இது அகவற்பாக்களால் ஆனதுன்றது பார்த்துருக்கோம். புறநானூற்றின் பாடல்கள் சங்ககாலத்தில் ஆண்ட அரசர்களை பற்றியும் மக்களின் சமூக வாழ்க்கை பற்றியும் எடுத்துரைக்கின்றன. அதாவது சங்ககாலம் ஒரு பொற்காலம் சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சங்க காலத்தில் எழுந்த இலக்கியங்கள் மூலமாக, இலக்கியம் ஒரு காலம் காட்டும் கண்ணாடி, அந்த இலக்கியங்களின் மூலமாக சங்ககால மக்களினுடைய வாழ்க்கை வரலாறு, நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரம் ஆகியவற்றை பார்க்கின்ற போது உன்னத நிலையில் இருக்கின்றது. ஒருவருக்கொரு உதவி செய்து அன்பு பரிமாறி நெஞ்சில் உரமும் நேர்மை திறமும் கொண்டு வாழ்ந்த மக்களினுடைய வரலாற்றின் காரணமாக சங்ககாலம் ஒரு பொற்காலம் என்று அழைக்கப்படுகின்றது. ஆக அந்த வகையிலே புறநானூறு பண்டைய தமிழகத்தின் அரசியல், சமூக வரலாறு, முடியுடை வேந்தர்கள், குறுநில மன்னர்கள், வேளிர்கள் பற்றிய செய்திகளை கூறுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா ஏன் திருப்பி ஏற்கனவே போன இதில் சொன்ன மாதிரி சங்ககாலம் ஒரு பொற்காலம்ன்றோம்னா யார் யார் பாடல் இயற்றும் திறம் பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியுடை வேந்தர்கள் பாடல் இயற்றியிருக்கிறார்கள், குறுநில மன்னர்கள் பாட்டு பாடியிருக்காங்க, ஆண்கள் பாடியிருக்காங்க, பெண் பார்ப்போர் பாடியிருக்காங்க, அமைச்சர்கள் பாடியிருக்காங்க, வணிகர்கள் பாடியிருக்காங்க. இப்போ எல்லாருமே பாடல் இயற்றும் திறம் உடையவர்களாக இருப்பதனால சங்ககாலம் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய சிறப்புகள் மேலோங்கி இருக்கின்றன. அதே மாதிரி பார்த்திங்கன்னா போர் செய்திகள் இருக்குது, கையறு நிலை, நடுகல். இதை 1894இல் உ.வே.சா அவர்கள் தன்னுடைய அச்சில் பதிப்பித்திருக்காரு. ஆங்கிலத்திலும் பிற மொழியிலும் புறநானூறு மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஜார்ஜ் எல் ஹட் என்பவர் the 400 songs of war and wisdom அப்படின்ற நூலை எழுதியிருக்காரு. அப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா புறநானூற்றுக்குள்ள சிறப்புகளாக இருக்கின்றன.
கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி. இவர் யாருன்னா பாண்டிய மன்னருள் பெருவழுதி என்னும் பேரில் பலர், நிறைய பேர் இருக்காங்க. ஆயினும் அரிய குணங்கள் அனைத்தையும் தம் இளமை காலத்திலேயே பெற்றிருந்த காரணத்தினால் அக்கால மக்கள் இவரை இளம் பெருவழுதி, நிறைய பெருமை உயரிய குணங்கள் பெற்றனால இளம் வயதிலே பெற்றனால இளம் பெருவழுதி என்று அழைத்தார்கள். கடற்பயணம் ஒன்றில் இறந்து போனமையால் இவர் கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி என்று பிற்காலத்தவரால் அழைக்கப்படுகிறார்கள். இவர் புறநானூற்றில் ஒரு பாடலும் பரிபாடலில் ஒரு பாடலும் இயற்றியுள்ளார். பாருங்கள், இவர் என்னது ஒரு மன்னர். இப்போ தான் சொன்னேன், மன்னர்லாம் பாடல் இயற்றும் திறமுடையவர்களாக இருக்கான்றாங்க. இவர் என்னது இளம் பெருவழுதி என்று சொல்லக்கூடிய பாண்டிய மன்னனே பாடல் இயற்றக்கூடிய ஒரு பாட்டு தான் நமக்கு பாடமாக தற்போது இருக்கின்றது. இப்போ நூல்வெளி பார்த்திங்கன்னா புறநானூறு 8 தொகை நூல்களுள் ஒன்று. புறத்தினை சார்ந்த 400 பாடல்களை கொண்டது. புறம் புறப்பாட்டு என்றும் வழங்கப்படும். அகவற்பாக்களால் ஆனது. புறநானூற்றின் பாடல்கள் சங்ககாலத்தில் ஆண்ட அரசர்களை பற்றியும் மக்களின் சமூக வாழ்க்கை பற்றியும் எடுத்துரைக்கின்றன. என்னது சங்ககால மக்களினுடைய வாழ்க்கை முறை, அரசர்களை பற்றியும் எடுத்து உரைக்கின்றன. ஏற்கனவே பார்த்த கடலுள் பெருவழுதி, பாண்டிய மன்னருள் பெருவழுதி என்னும் பேரில் பலர் இருந்தனர். ஆயினும் அரிய குணங்கள் அனைத்தையும் இவர் தம் இளமை காலத்திலேயே பெற்றிருந்த காரணத்தால் அக்கால மக்கள் இவரை இளம் பெருவழுதி என்று அழைத்தனர். கடற்செலவு ஒன்றில் இறந்து போனமையால் இவர் கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி என்று பிற்காலத்தவரால் அழைக்கப்படுகின்றார். இவர் புறநானூற்றில் ஒரு பாடலும் பரிபாடலில் ஒரு பாடலும் இயற்றியுள்ளார். சரிங்களா? இப்போ நுழையும் முன் தமிழரின் வாழ்வியல் கருவூலமான புறநானூறு வீரத்தையும் ஈரத்தையும் மட்டும் பேசாது வாழ்வின் விழுமியங்களையும் பேசுகிறது. பிறர்க்கென வாழ்வதே பிறவி பயன் என்ற கருத்தினை விளக்கும் இப்பாடல் தனக்கென வாழா மனிதர்களை பற்றி பேசுகிறது. இதுதான் முக்கியமானது. என்னது? பிறர்க்கென வாழ்வதே பிறவி பயன். இந்த உலகத்தில் ஏன் மனிதன் ஆறறிவு படைத்த பகுத்தறிவுடைய மனிதனை இறைவன் படைச்சிருக்காருன்னா, அவன் தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழ்வதற்காக தான் அப்படின்ற உயரிய நோக்கத்துக்காக தான் மனிதன் படைக்கப்பட்டான் என்பதை விளக்கும் கருத்து தான் இந்த பாட்டு. இந்த பாட்டோட திணை பார்த்தீங்கன்னா பொதுவியல் திணை. இந்த புறநானூற்றில் பார்த்தீங்கன்னா திணைத்துறை விளக்கம்னு கேட்பாங்க, 4 மதிப்பெண் கேட்பாங்க. இந்த பாடலுக்கு எப்படி இந்த திணை பொருந்தி வருகின்றது, இந்த துறை எப்படி இந்த பாடலுக்கு உரியதாக இருக்கின்றது அப்படின்றது தான் அந்த முக்கியமானது. இப்போ திணை பார்த்தீங்கன்னா பொதுவியல் திணை. பொதுவியல் திணைனா வேறு ஒன்றும் கிடையாது, பொதுவான விஷயத்தை சொல்கிறது. என்னங்கய்யா பொதுவான விஷயம்னா, வெற்றி முதல் பாடான் இறுதியாக உள்ள திணைகளில் கூறப்படாத செய்திகளையும் பிற பொதுவான செய்திகளையும் கூறுவது பொதுவியல் திணையாகும். அப்போ வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உளிஞ்சை, நொச்சி, தும்பை, வாகை, பாடான் அப்படின்னா போர் பற்றிய செய்திகள்.
வெற்றி திணை ஆணிரை கவர்தல், மீட்டல் கரந்தையாம், வஞ்சினம் கொள்ளுதல் வஞ்சித்திணை, தும்பை திணைனா ரெண்டு படை வீரர்களும் போரிடுவது, வாகைனா வெற்றி பெறுதல், பாடானா பாடப்படும் ஆண்மனது கல்வி வீரம் போன்ற ஒழுகலாறுகளை கூறுவது. இப்படி புறத்திணைகளில் இருக்குல்ல அந்த போர் பற்றிய திணைகள் இந்த பாடான் திணை வர வரும். இந்த செய்தியிலே போர் பற்றிய செய்திகளையோ மன்னன் பற்றிய செய்திகளையோ அதில் குறிப்பிடுகின்ற ஆணிரை கவர்தல், ஆணிரை மீட்டல், வேந்தன் போர் மேற்கொள்ளுதல், மதிலை சூழுதல், மதிலை சூழ விடாமல் தடுத்தல், போரிடுதல், வெற்றி பெறுதல், அப்படி இல்லாமல் வேறு ஒரு விஷயத்தை சொல்லுச்சுன்னா அதுதான் பொதுவியல் திணை. அதான் வெற்றி முதல் பாடான் வரை உள்ள திணைகளில் கூறப்படாத செய்திகளையும் பிற பொதுவான செய்திகளையும் கூறுவது பொதுவியல் திணையாகும். அப்போ நம்ம பார்க்கக்கூடிய பாட்டு என்னது? பொதுவான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். என்ன பொதுவான விஷயம் அப்படின்றத பாருங்க. யாரால் இன்னும் அழியாமல் இருக்கின்றது இந்த உலகம் என்றால், தான் வாழ்வதற்காக மட்டும் முயற்சி செய்யாமல் பிறர் வாழ்வதற்காகவும் முயற்சி செய்பவர்களால் இன்னும் இந்த உலகம் அழியாமல் இருக்கிறது. இதுதான் முக்கியமான. இந்த உலகம் ஏன் என்ன அழியாமல் இருக்குது? ஏன் உலகம் அழியாமல் இருக்குன்னா இதுக்கு என்ன காரணம்னா, இந்த உலகத்தில் இன்னமும் கொஞ்சம் பேர் தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழ்கிறார்கள். அப்படி அத்தகைய நல்ல உள்ளம் படைத்தவர்கள் இந்த உலகத்திலே வாழ்வதால் தான் இன்னமும் இந்த உலகம் நிலையாக இருக்கின்றது என்பதுதான் இந்த பாட்டினுடைய மைய கருத்து. அதான் சொல்லியிருக்காங்க பாருங்க, இந்த உலகம் இன்னும் அழியாமல் இருக்கிறது. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் இந்த உலகம் அழிந்திருக்க வேண்டும். தீமை செய்யக்கூடியவர்கள் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே போகிறார்கள். அதனால் இந்த உலகம் அழிந்திருக்க வேண்டும். ஆனால் இன்னும் அழியாமல் இருக்கிறது. இந்த உலகம் ஏற்கனவே அழிஞ்சிருக்கணும். ஏன்னா அன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் பார்க்குறோம், யாராவது அடுத்தவங்க நல்லா இருக்கணுன்ற எண்ணத்தோடு இருக்காங்களான்னா ரொம்ப ரொம்ப குறைவு. எல்லாரும் எப்படின்னா ஒரு ஆளை அடித்து கொண்டு ஒரு ஆளை அழித்து கொண்டு தான் மேலே வர வேண்டும் என்ற எண்ணம் தான் இருக்கே தவிர நேர்மையாக உண்மையாக வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனை நிறைய பேர்கிட்ட இருப்பதே இல்லை. ஆக இத்தகைய சூழலில் தீயவர்களினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருப்பதன் காரணமாக இந்த உலகம் அழிந்திருக்க வேண்டும். ஆனால் அழியவில்லை என்றால் அதுக்கு என்ன காரணம் என்றால், போனில் பார்த்தோம்னா தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழ்கிறவங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க. அதான் ஒரு இது இருக்குது, நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. ஒருத்தவங்க நல்லவங்க இருந்தால் போதும், அவங்களுக்காண்டி எல்லாத்துக்கும் மழை பெய்யும் அப்படின்னு வருவார். ஆக அந்த அடிப்படையிலே நன்மை செய்பவர்களும் இருக்கின்ற காரணத்தால் தான் இந்த உலகம் இன்னும் அழியாமல் இருக்கின்றது. அதான் யாரால் இன்னும் அழியாமல் இருக்கின்றது என்றால், தான் வாழ்வதற்காக மட்டும் முயற்சி செய்யாமல் பிறர் வாழ்வதற்காகவும் முயற்சி செய்பவர்களால் இன்னும் இந்த உலகம் அழியாமல் இருக்கிறது. நெல்லுக்கு பாயும் நீரால் புல்லும் பிழைத்து கொள்கிறது. நல்லவர்களுக்காக பெய்யும் மழையில் கெட்டவர்களும் பிழைத்து கொள்கிறார்கள். அதான் முக்கியமான விஷயங்கள். சரி, நீ பாட்டை போவோம். இது மனப்பாட பாடல். பாடலை நல்ல மாணவர்கள் மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். இந்த பாட்டும் பார்த்தீங்கன்னா ஈற்று அயலடி முச்சீராக இருக்குது, ஏனைய அடிகள் நாற்சீராக இருப்பதனால் இது என்னது? நேரிசை ஆசிரிய பாதம். பாட்டை பாருங்க. உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவது ஆயினும் இனிதன தமியரும் உண்டலும் இலரே முனிவிலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழெனில் உயிரும் கொடுக்குவர் பழியெனின் உலகுடன் பெரினும் கொள்ளலர் அயர்விலர் அன்ன மாட்சி அனையர் ஆகி தமக்கென முயலா நோன்தால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே. கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி. உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவது ஆயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே முனிவிலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழ் எனின் உயிரும் கொடுக்குவர் பழியெனின் உலகுடன் பெரினும் கொள்ளலர் அயர்விலர் அன்ன மாட்சி அனையர் ஆகி தமக்கென முயலா நோன்தால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே. பாட்டு முடிஞ்சு. உண்டால் அம்மா இவ்வுலகம், இந்த உலகம் இருக்கின்றது சான்றோர்களே, அறிஞர்களே, மேலானவர்களே. ஏன் இந்திரர் அமிழ்தம் இயைவது ஆயினும், இந்திரர் யாரு? தேவலோகத்தில் தேவலோக தலைவன் இந்திரன். அந்த இந்திரன் அமிழ்தம் இயைவது ஆயினும், அமிழ்தம் அமிழ்து சாவா மருந்து. திருப்பாற்கடலை கடைந்தபோது அதிலிருந்து தோன்றிய நஞ்சை சிவபெருமான் உண்டார். அதை பார்வதி தடுத்தனால் அவருடைய நீல மணி மிடற்றன் கழுத்து நீல நிறத்தில் அவருடைய கழுத்து இருக்கும். அமிழ்தம் வந்துச்சு. அந்த அமிழ்தத்தை ஒரு பெண் வடிவில் வந்த திருமால் முதலில் தேவர்களுக்கு வழங்கி பின்னாடி அரக்கர்களுக்கு இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அப்போ அது ஏன் தேவர்களுக்கு கொடுத்தாங்கன்னா அது சாவா மருந்து. அமிழ்தம் என்பது ஒருவருடைய உயிரை காக்கக்கூடிய உயரிய மருந்தாகும். அந்த மருந்து தீயவர் கைக்கு போயிடக்கூடாதுன்றக்காண்டி தேவலோகத்தில் உள்ள தேவர்கள் கொடுக்கப்பட்டது. அந்த தேவலோகத்துக்கே தலைவன் இந்திரன். அந்த இறைவன் அந்த சாவா மருந்தாகிய அமிர்தத்தை வழங்கினாலும் இயைவது ஆயினும் கொடுத்தாலும் கூட இனிதென தமியர் உண்டலும் இலரே. ஆஹா, எனக்கு கிடைச்சிருக்கு, யாருக்கும் கிடைக்காது அப்படின்னு சொல்லி தனித்து உண்ண மாட்டார்கள். தனித்து உண்ண மாட்டார்கள். முனிவிலர். முனிவிலர்னா என்னன்னா கோவப்பட மாட்டாங்க. துஞ்சலும் இலர். துஞ்சல்னா சோம்பலும் இலர், சோம்பலும் கொள்ள மாட்டார்கள். யாரு? இந்த தேவலோகத்திலிருந்து இந்திரன் தந்த அந்த அமிர்தத்தை வேண்டாம் என்று சொன்னவர்கள் எதற்காகவும் கோவப்பட மாட்டார்கள், சோம்பேறித்தனமாக இருக்க மாட்டாங்க, அதாவது சோம்பல் என்று இருப்பார்கள். அதே மாதிரி என்ன செய்வாங்க? துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி. அவர்கள் இந்த உலகத்திலே அஞ்ச வேண்டியவற்றிற்கு அஞ்சு. எது அஞ்சணும்? பழி பாவங்களுக்கு, பொய் சொல்வதற்கு, இப்படி அஞ்ச வேண்டியவற்றிற்கு அஞ்சுபவர்கள் அவர்கள். அதே போல் அவர்கள் என்ன செய்வாங்க? புகழெனில் உயிரும் கொடுக்குவர். இந்த செயலை செய்தால் உங்களுக்கு புகழ் வரும் என்றால் அதற்காக தன்னுடைய உயிரையும் கொடுக்க தயங்க மாட்டார்கள். ஆனால் அதே நிலையில் பழியெனில் பழி உண்டாகும் என்றால் உலகுடன் பெரினும் கொள்ளலர். இந்த உலகத்தையே கைமாறாக ஈடாக கொடுத்தாலும் பழி பாவங்கள் செய்யக்கூடிய செயல்களை ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். அயர்விலர், சோர்வு என்பதே இல்லாதவர்கள். அன்ன மாட்சி அணையராகி, மாட்சி என்றால் அன்ன என்றால் ஓம உருபு, மாட்சி என்றால் பெருமை தரக்கூடிய செயல்களை செய்யக்கூடியவர்கள். அன்ன மாட்சி அணையராகி தமக்கென முயலா நோந்தால், தமக்கென முயலா தனக்காக வாழாமல், நோன்மை அப்படின்னா வலிமை, தனக்காக முயலாமல் பிறர்க்கென முயலினர், மற்றவர்களுக்காக முயற்சி செய்து பொருள் எட்டக்கூடியவர்கள் உள்ளதாலே உண்மையானே அவர்களால் தான் இந்த உலகம் இன்றும் நிலை பெற்று இருக்கின்றது என்று இந்த பாடலிலே கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி என்ற பாண்டிய மன்னன் சொல்றார். பாட்டை பாருங்க திருப்பி. உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவது ஆயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே முனிவிலர் பிறர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழ் எனின் உயிரும் கொடுக்குவர் பழியெனின் உலகுடன் பெரினும் கொள்ளலர் அயர்விலர் அன்ன மாட்சி அணையர் ஆகி தமக்கென முயலா நோந்தால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே. என்னது, இந்த உலகம் ஏன் தெரியுமா நிலை பெற்று இருக்கின்றது சான்றோர்களே அறிஞர்களே?
தேவலோக தலைவனாகிய இந்திரர் அமிர்தத்தை கொடுத்தாலும் கூட இனிதென தான் மட்டும் தனித்து உண்ண மாட்டாதவர்கள் இருப்பதால் தான் இந்த உலகம் இன்னும் நிலையாக இருக்கின்றது. அவர்கள் எதற்கும் முனிவிலர், அஞ்ச மாட்டார்கள், சோர்வின்றி இருப்பார்கள். பிறர் அஞ்ச வேண்டியவற்றிற்கு அஞ்சுவார்கள், பழி பாவங்களுக்கு அஞ்சி நடப்பார்கள். புகழுக்காக உயிரையும் கொடுப்பார்கள். பழி என்றால் உலகையே ஈடாக கொடுத்தாலும் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் அயர்விலர், சோர்வு இல்லாதவர்கள், உயர்ந்த மாட்சியமை உடையவர்கள். ஆக அவர்கள் தனக்கென வாழாமல் பிறருக்காக முயன்று உழைத்து வாழ்வதால் தான் இந்த உலகம் இன்றும் நிலையாக இருக்கின்றது என்பதை இந்த பாடலின் வழியாக நமக்கு கடலுள் மாய்ந்த பெருவழுதி உணர்த்துகின்றார். இந்த என்னது, இந்த அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து திருப்பாற்கடலை கடைந்தார்கள். அப்போது உண்டான பல்வேறு பொருள்களில் இந்த என்ன கிடச்சிச்சு? அமிர்தம் கிடச்சிச்சு. இதை திருமால் என்ன செய்கிறாரு? அந்த அமிர்தத்தை தேவர்கள் கொடுத்து அசுரர்கள் கொடுக்காம விட்டுட்டாங்க. அதனால தான் தேவர்கள் இன்னும் இருக்காங்க. அப்போ ஒரு அரசன் ஒரு நாட்டு மக்களுக்கு வேண்டிய அறத்தை கூறுகின்றார். இந்த உலகம் நிலை பெற்று இருப்பதற்கான காரணத்தை கூறுகின்றார். அதனால தான் இந்த பாடல்னா அது பொதுவான விஷயம். என்ன பொதுவான விஷயம்? இந்த உலகம் நிலையாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? நிலையாக இருக்கிறதுக்கு யார்? நல்லவங்க இருக்கனால தான். அவங்க எப்படிப்பட்ட நல்லவங்க? இந்திரர் அமிர்தம் தந்தால் கூட தனியாக சாப்பிட மாட்டாங்க. தனக்கென வாழாமல் பிறர்க்கென வாழ்பவர்கள். கோவப்பட மாட்டாங்க, சோம்பலாக இருக்க மாட்டாங்க, எப்போதும் மற்றவர்களை பற்றி சிந்தித்து கொண்டே இருப்பார்கள் என்று அந்த அரசன் சொன்னதன் காரணமாக இது பொதுவில் திணை ஆயிற்று. இதான் தனக்கென முயலா நோந்தால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே. நினச்சி பாருங்க, இன்னைக்கு நம்ம எல்லையிலிருந்து பாதுகாக்கக்கூடிய அந்த வீரர்கள் தனக்காகவா பாதுகாக்கிறாங்க? மக்களுக்காக. இப்படிப்பட்டவனால தான் இன்றைக்கி இந்த உலகம் இருக்குது. அவங்களுக்கு சாப்பாடு சரியாக இருக்காது. நீங்கள் கூட ஒரு சில வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த பனிக்கட்டியில் இருக்கக்கூடிய அந்த எல்லை பாதுகாப்படை வீரர்களுக்கு சாப்பாடுனா அது சுத்தியில் வச்சு உடைச்சா கூட ஒரு முட்டையை உடைக்க முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பனியில் உறைஞ்சி போயிருக்கும், கல்லாக இருக்கும். நம்ம நினச்ச மாதிரி ஒரு ஒரு நம்ம இப்போ நினச்ச மாதிரி சூடான உணவு எதுவுமே கிடையாது. குளிரில் ஆறிப்போன உணவு அப்படியே அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த அடுப்புலேருந்து அப்படியே எடுத்து சாப்பிட்டா தான் கொஞ்சமாக இருக்கும். உப்பு இருக்குமா, சுவையாக இருக்குமா? நம்ம நினச்ச நேரம் வீட்டில் என்னென்ன வகையான உணவுகள் எல்லாம் சாப்பிட்லாம். நம்ம அப்படியே நம்ம ஸ்கூல் தப்பில் வந்தோம்னா இடைவேளையில் பார்த்தீங்கன்னா கேண்டீனில் போனால் வடை சாப்பிட்லாம், டீ சாப்பிட்லாம், மிட்டாய் சாப்பிட்லாம், என்ன சாப்பிட்லாம். மதிய உணவு இருக்குது. இல்லை விடுமுறை நாட்களில் வீட்டில் இருந்தீங்கன்னா அம்மா அதை செஞ்சுதாங்க, இது செஞ்சாங்க, எது உனக்கு பிடிச்ச உணவு இருக்கோ வீட்டில் அம்மாட்ட சண்டை போட்டு வாங்கலாம். ஆனால் எல்லையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வெறும் காடு தான் இருக்கும். அங்கே கொண்டு வந்து அவங்க தர்ற பொட்டணம் ஒரு வாரத்துக்குனாலும் சரி 10 நாளும் சரி டெய்லி வந்து சாப்பாடெலாம் கொடுக்க முடியாது.
அப்போ அங்கே என்னைக்கு தராங்களோ அந்த உணவை வச்சு அவங்க சாப்பிடணும். அப்படிப்பட்டவர்களால் தான் அந்த உலகம் இன்னும் இருக்குது. தமக்கென முயலான் நோன்தாள், தாள் என்றால் பாதங்கள், நோன்தாள்னா தனக்காக முயலாமல் பிறருக்காக வருந்தி உழைக்கக்கூடியவர்கள். அதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்னை தெரசா அவர்கள், மறைந்த அன்னை தெரசா அவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ அவங்க தொழுநோயாளிகளுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள், மக்களுக்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்தவர்கள். அப்போ இப்படிப்பட்டவங்களால தான் நம்ம இந்த உலகம் நிலையாக இருக்கின்றது. பாருங்கள், ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க உதவி செய்தவர்கள், எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க. இன்றைக்கி கூட பாருங்கள், போன வாரம் கூட இன்றைக்கி டெல்லியில் விவசாயிகள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துகிறார்கள். அவங்கள வந்து உள்ளே நுழைய விடாமல் பாதுகாக்க காவல்துறையினர் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. காவல்துறையினர் நினைச்சாங்க, போலீஸ்லாம் வந்து உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு மத்தியானம் பசிக்கும்ல, அவங்களெலாம் யார் சாப்பாடு போடுறது? இந்த விவசாயிகள் சாப்பாடு போடுறாங்க. ஒரு அருமையான ஒரு புராணத்தில் வந்துச்சு வாட்ஸ்அப்பில். நினச்சி பாருங்கள், நம்ம இவர் அடிப்பார், என்னது திருப்பி ஒரு அகிம்சை காந்தியடிகள் மாதிரி இவங்க நம்மளை அடிப்பாங்க அப்படின்ற போலீஸ்காரங்களுக்கு சாப்பாடு போட்டு வயிறார சாப்பாடு போடக்கூடியவங்க யார்? இந்த உலகத்தில் உழவு இல்லை என்றால் ஒரு மனிதனும் உலகில் வாழ முடியாது. இந்த விவசாயிகள் தான் உலகத்துக்கு அச்சாணி அப்படின்றத அவங்க நிரூபிச்சிருக்காங்க. பாருங்கள், இந்திரர் அமிழ்தம், அதில் ஒரு சில வார்த்தைகளுடைய பொருள் மட்டும் சொல்லியிருக்கோம். இந்திரர் அமிழ்தம் எய்வது ஆயினும், இந்திரன் யார்? இறப்பே இல்லாதவன். அமிழ்தம் இறப்பே இல்லாத தன்மையை தரக்கூடியது. அந்த அமிழ்தமே கிடைத்தாலும் என்னது, அந்த சான்றோர்கள் தீமைகளை செய்ய மாட்டார்கள், தனக்காக வாழாதவர்கள். இனிதன தமியர் உண்டலும் இல்லரே, சாகாத மருந்து நமக்கு கிடைச்சிருக்கு, யாருக்கும் தராமல் தனியே சாப்பிடுவோம் என்ற எண்ணம் யாருக்கு இருக்காது? அந்த தனக்கென வாழாமல் பிறர்க்கென வாழ்வு. அதனால தான் இன்றைக்கி இந்த உலகம் இருக்குது அப்படின்ற சொல்லிட்டு இருக்காங்க. முனிவிலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி. முனிவுனா வெறுப்பு இல்லாதவர்கள், யார் மீதும் எதற்காகவும் வெறுப்பு அடையாதவர்கள். துஞ்சலும் இலர்னா சோம்பல் இல்லாதவர்கள், செய்ய வேண்டிய செயலை உரிய நேரத்திலேயே காலம் தாழ்த்தாமல் செய்யக்கூடியவர்கள் தான் அது துஞ்சலும் இலர் என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு பொருத்தமானவர்கள். முனிவிலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சு. அஞ்சுவது அஞ்சுனா அஞ்ச வேண்டியவற்றிற்கு அஞ்ச வேண்டும். அறமற்ற செயல், பழி தரும் செயல், அழிவு தரும் செயல், இந்த செயலுக்கெல்லாம் அஞ்ச வேண்டும். சரியா? அப்போ நாட்டின் மீதான போர், அவையில் பேச, துன்பத்தை பேச, ஒரு நாட்டுக்கு மீது போர் தொடுக்க, தீமையான எண்ணங்களை பற்றி பேசுவதற்கு அஞ்ச வேண்டும்.
அதான் அந்த பாட்டுக்கு கீழே போட்டிருக்காங்க பாருங்கள். கிடைத்திருப்பதென்னவோ அரிய அமிழ்தம், அதனால் என்ன தனித்துண்ண தகுமா, எமக்கு அது பெரிதில்லை. அது தனித்த சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாது. எனக்கு பெருசு இல்லை, எனக்கு யார்ட்டையும் வெறுப்பில்லை, எவரிடத்தும் வெறுப்பில்லை. சோம்பல் சுயமளிக்கும், அதனால் சோம்பல் இல்லை எனக்கு. உயர்ந்தோர் அஞ்சுவது அஞ்சுவர், உயர்ந்த சான்றோர்கள் அஞ்ச வேண்டியதற்கு அஞ்ச வேண்டும் என்று கூறியதை அவர்கள் பின்பற்றுவார்கள். தாமும் புகழா இதோ எம் உயிர், இகலா பூமி பரிசும் எனக்கு பொருட்டில்லை. எமக்குள் இருப்பது குறுமணம் அன்று, பெருமழையென தமக்கென வாழாது பிறர்க்கென வாழும் தகைசால் மாண்பினர் உள்ளதால் அன்றோ இக்கணமும் உயிர்த்திருக்கிறது உலகம். அதான் இந்த உலகம் ஏன் நிலையாக இருக்குது? அது உழவர்கள், விவசாயிகள். விவசாயிலாம் தனக்கு மட்டுமா சோறு கிடச்சா போனால் விவசாயம் பார்க்குறாங்க? இல்லை, இந்த உலகத்திற்காக. அதனால தான் இன்றைக்கி இந்த உலகம் நல்லா இருக்குது. ஏற்கனவே பார்த்தது பார்த்திங்கன்னா திணை, பொதுவியல் திணை. வெற்றி முதல் பாடான் வரை உள்ள திணைகளில் கூறப்படாத செய்திகளையும் பிற பொதுவான செய்திகளையும் தொகுத்து கூறுவது பொதுவியல் திணையாகும். பொருண்மொழி காஞ்சி துறை, மக்களுக்கு நலம் செய்யும் வாழ்வியல் நெறிகளை எடுத்து கூறுதல் பொருண்மொழி காஞ்சி துறையாகும். இந்த திணைத்துறை விளக்கம் 4 மதிப்பெண்ணுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். உனக்கு முடிஞ்சால் அது எப்படி எழுதுன்னு சொல்லி உனக்கு ஒரு பக்கம் எழுதி அனுப்புகிறேன், பார்த்தோங்க. அதாவது வந்து திணை, திணை விளக்கம், சான்று, எடுத்துக்காட்டு விளக்கத்தோடு அனுப்பணும். உனக்கு கட்டாயம் நான் யாராவது ஞாபகப்படுத்துங்க, உங்களுக்கு நான் கட்டாயம் எனக்கு அனுப்புகிறேன். அப்போ பொருள்மொழி காஞ்சித்துறை அப்படின்னா என்னென்னா, மக்களுக்கு எது நல்லதோ அந்த நலம் செய்யும் வாழ்வியல் நெறிகளை எடுத்துக்கூறுதல் பொருள்மொழி காஞ்சி. ஏன்னா வாழ்க்கை நிலையில்லாதது, காஞ்சினா நிலையற்றது, வாழ்க்கை நிலையற்றது. நிலையில்லாத வாழ்க்கையில் நாம் எப்படி வாழணுன்றதை சொல்கிறது தான் இந்த பொருள்மொழி காஞ்சித்துறை. இந்த சொல்லும் பொருள் பாருங்கள். தமியர்னா தனித்தவர், முனிதல் வெறுத்தல், துஞ்சல் சோம்பல், அயர்வுனா சோர்வு, மாட்சி பெருமை, நோன்மை வலிமை, தாழ்னா முயற்சி. தன்னுடைய கால்கள் மூலமாக வலிமையாக முயற்சி செய்து பொருள் ஈட்டி மற்றவர்களுக்காக உதவுதல். பாடலின் பொருள் பாருங்க. தமக்காக உழைக்காமல் பிறருக்காக பெரிய முயற்சியுடன் உழைப்பவர்கள் இந்திரனுக்குரிய அமிர்தம் கிடைத்தாலும் அஃது இனிமையானது என்பதற்காக தனித்து உண்ண மாட்டார்கள். அது மட்டுமில்லை, யாரையும் வெறுக்க மாட்டார்கள், சோம்பலின்றி செயல்படுவார்கள், பிறர் அஞ்சுவதற்கு தாமும் அஞ்சுவார்கள், புகழ் வரும் என்றால் தம் உயிரையும் கொடுப்பர், பழி வரும் என்றால் உலகம் முழுவதும் கிடைத்தாலும் ஏற்றுக்கொள்ளார், எதற்கும் மனம் தளர மாட்டார்கள். இத்தகைய சிறப்புடையோர் இருப்பதால் தான் இவ்வுலகம் இன்றும் இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்று இந்த பாட்டோட பொருளை சொல்கிறாங்க. இந்த பாடலுடைய பாகம் என்னன்னா நேரிசை ஆசிரியப்பா. ஏன்னா ஈற்று அயிலடி முச்சீராய் ஏனைய அடிகள் நாற்சீராய் இருப்பனால இது நேரிசை ஆசிரியப்பா. இது இலக்கண குறிப்பு. அம்ம என்றால் அசை, உண்டால் அம்மா. இந்த உலகம் ஏன் நிலை பெற்றிருக்கின்றது தெரியுமா? அம்மா அசை நிலை. உண்டல் துஞ்சல், சாப்பிடுதல் உறங்குதல்னு அது தொழில் வேலை, அதனால பேர் தொழிற்பெயர். முயலா முயலாத, அப்போ கடைசி உள்ள எழுத்து கெட்டு போச்சு. அப்போ கடைசி அந்த சொல்லு பெயருக்காஞ்சினால பேரச்சம், கடைசி எழுத்துறதுனால எதிர்மறை ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம். அது முயலும் முயலா எதிர்மறையில் இருக்குது, ஆனால் பேர் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரச்சம். துஞ்சல் துஞ்சு கூட்டல் அல், தொழிற்பெயர்னாலே ரெண்டாவது பிரிஞ்சு சொன்னேன். துஞ்சு பகுதி அல் தொழிற்பெயர் விதி. முனிவிலர், முனிவிலர்னா அது கோவப்பட மாட்டாங்க, முனிவு வராது. முனி பகுதி, இவ்வு என்னன்னா உடம்படுமை. ஈ ஐவழி எவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏமுனி விருமையும். சரியா? அப்போ இவ்வு உடம்படுமை, இல் எதிர்மறை இடைநிலை, ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி. புணர்ச்சி விதி. இயைவதாயினும், இயைவது கூட்டல் ஆயினும், உயிர் வந்தா என்னது? ஊ இத்து கூட்டல் ஊ, குற்றியில் ஒரு வந்திருக்கு இயைவது. அப்போ உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் என் விதி பின்னானது இயைவ இத்து வந்துடும், இத்து கூட்டல் ஊ உடல் மேல் உயிர் வந்து ஒன்று இயல்பு. அதே மாதிரி புகழ் எனில், புகழ் கூட்டல் எனில் உடல் மேல் உயிர் வந்து ஒன்று இயல்பு. என்ன நிலைமொழி ஈற்றில் ஒரு மெய்யே, வறுமொழி முதல்ல ஒரு உயிருக்கு, அப்போ உடம்பு இருக்குது உயிர் இருக்குது, அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அடுத்து வந்து பேராசிரியர் ஜார்ஜ் எல் ஹார்ட் என்பவர் ஏற்கனவே பார்த்துருக்கோம். புறநானூறு the 400 songs of war and wisdom and an anthology of poem for classical Tamil இந்த புறநானூறு எனும் தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜியு போப் புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை எக்ஸ்ட்ராக்ட் ஃப்ரம் புறநானூறு புறப்பொருள் வெண்பாமாலை எனும் தலைப்பில் மொழிபெயர்த்துள்ளார். சரிங்களா? சுவடுகளில் எழுதப்பட்டு பயன்படுத்தி வந்த புறநானூறு பிற்காலத்தில் அழிந்து போகும் நிலை எய்திய போது பல சுவடிகளை ஒப்பிட்டு ஆய்ந்து யார் தற்கால தமிழரும் பயன்படும் வகையில் உவேசா 1894ஆம் ஆண்டு முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டார். இதன் பின்னரே பலரும் வெளியிட்டனர். இன்றைக்கி நம்ம கையில் புறநானூறு புக்கு எல்லா நூல் கிடைக்கிற காரணம் யார்? உவே சாமிநாதையர், தமிழ் தாத்தா. அவர் எப்போ 1894லே முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டார். அதுக்கு பின்னாடி தான் நிறையா பேர் என்ன செஞ்சுருக்காங்க, பதிப்பிச்சிருக்காங்க. நன்றி, வணக்கம் அன்பான மாணவர்களே. மனப்பாட பாட்டை எனக்கு படித்து எழுதி அனுப்பிடுங்க. திருப்பியோட பாட்டை மட்டும் நான் வாசிக்கிறேன், நல்லா கவனிங்க. இந்த பாட்டை நல்லா படித்து எழுதி காமிக்க அனுப்பினார்கள். உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவது ஆயினும் இனிதென தமியரும் உண்டலும் இலரே முனிவிலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழ் எனின் உயிரும் கொடுக்குவர் பழியெனின் உலகுடன் பெறினும் கொள்ளலர் அயர்விலர் அன்னமாட்சி அனையர் ஆகி தனக்கென முயலா நோன்தால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே. நன்றி, வணக்கம் மாணவர்களே, நன்றி.